ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு தான் ஆயுத பூஜை. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் செலிப்ரேட் பண்ண போகிறோம். அந்த விளாக் தான் வரப்போகுது. ஓகே, இப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு பார்க்கலாம் வாங்க. வெளியில் ஒரு ஆள் ABCD சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க. அது இங்கே வந்து
காய் அரிஞ்சிட்டு இருக்கேன்.
புடலங்காய் அரிஞ்சு வச்சிட்டாங்க, பீர்க்கங்காய் அரிஞ்சு வச்சிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு டவுட்டு. எங்கள் அம்மா வந்து கேரட் பீன்ஸு இந்த பொரியலெல்லாம் வைக்கக்கூடாது, சரஸ்வதி பூஜையப்போ இந்த மாதிரி நாட்டுக்காய்கள் தான் வைக்கணும்.
சாமி படைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க.
அதாவது கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு வைக்கக்கூடாது. கத்திரிக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், வெண்டைக்காய் இந்த மாதிரி காய் தான் வைக்கணும், கொத்தவரங்காய் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படிங்கிறது அவங்களுக்கு எங்களுக்கு தெரியல.
பரவாயில்ல சொல்லு.
பூஜைக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. எப்போதுமே சாமிக்கு உப்பு போடாத சுண்டல், உப்பு போடக்கூடாதுல்ல, இது வந்து உப்பு போட்டு நமக்கு இங்கே பருப்புக்கு இப்போ தான் போட்டு வச்சுருக்கிறேன் விசில் வர்றதுக்கு.
சாம்பார் வைக்கிறதுக்கு
ஒவ்வொரு வேலையும் செய்யணும். ஒரு 3 விதமான பொரியல், சாம்பார், ரசம், அப்பளம், பாயாசம், இதெல்லாம் செஞ்சுட்டு சுண்டலெல்லாம் தாளிச்சிட்டு சாமி கும்பிட்றதுக்கு இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல, பார்க்கலாம்.
ரசம், அப்பளம், வடை, பாயாசம். ம். எவ்வளோ நேரம் ஆகுன்னு தெரியல. நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் சீக்கிரம் தான் செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆமாம், நீங்களா எப்படி எந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுறீங்க, எவ்வளோ படையலில் வந்து எவ்வளோ பொரியல் வைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.
ஆமா, எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்க கும்பிடுறோம்.
எங்களால் முடிஞ்ச.
உங்களுக்கு சரஸ்வதி பூஜை எப்படியெல்லாம் கும்பிடணும்னு தெரிஞ்சா சொல்லுங்க.
ஆமாம், எல்லாம் கொலு வச்சு கும்பிடு, அந்த இது ஸ்டெப் ஸ்டெப்பாக வச்சு அந்த சாமி லைனாக வச்சு 9 நாள் வச்சு அப்புறம் இது பண்ணுவாங்க.
கொலு. ஆமாங்க. ஆமாங்க.
அது இந்த பூஜைக்கு தான் பண்ணுவாங்க.
இந்த பூஜை தாங்க. நான் 9 நாள் வந்து கணக்கே நவராத்திரி ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க.
ஆமாம். பார்க்கலாம், ஒவ்வொரு வேலையும் செய்ய.
கொண்டாங்க நான் பிடிக்கிறேன்.
இந்த நீ இல்லை.
உங்களை பிடிக்கிறேன், நீங்க சொல்லுங்க.
அன்பான இனிய சகோதர சகோதரிகள், சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் இனிய ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாரும் உங்கள் வீட்டில் சிறப்பாக இந்த என்ன தொழில் தொடங்கி இருந்தாலுமே நீங்கள் இந்த ஆயுத பூஜைக்கு அன்னைக்கு சிறப்பாக கொண்டாடி நீங்கள் அந்த தொழில் மேன்மேலும் வளர்ச்சி அடையணும் நல்லா வேண்டிக்குங்க.
சரஸ்வதி பூஜைக்கு சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு ஆயுத பூஜை.
எல்லாத்துக்குமே நல்வாழ்த்துக்கள்.
நாளைக்கு நாளைக்கு விஜயதசமி.
புக்கெல்லாம் வச்சு கும்பிடுவாங்க. நாளைக்கு வந்து அந்த ஆயுதமெல்லாம் வச்சு கும்பிடுவாங்க.
இல்லை, இன்னைக்கே ஆயுத பூஜை அண்ட் சரஸ்வதி பூஜை ரெண்டுமே. நாளைக்கு வந்து விஜயதசமி.
ஒரு சிலர் இன்னைக்கே எல்லாத்தையுமே கும்பிட்டுருவாங்க, ஒரு சிலர் நாளைக்கு கும்பிடுவாங்க.
தொழில் நிறுவனங்கள்லாம் நல்லா இன்னைக்கு பூசை போட்டு மகாநவமி சிறப்பாக கொண்டாடுங்க. உங்களுடைய தொழில் மேன்மேலும் வளர்ச்சி அடையணும்னு நான் வாழ்த்துக்கிறேன். அனைவருக்கும் மறுபடியும் ஒரு டைம் சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சுகாஸ் ட்ரெஸ் கலெக்ஷன் பார்த்துங்க. என்ன சுகாஸ் அயன் பண்ணலையா?
கிழிஞ்சு ஓட்டை
சுருக்கு சுருக்கமாக இருக்குதே, அயன் பண்ணி தான் நல்லா இருந்திருக்கும்ல சுகாஸ். ஏன் பாப்பா அயன் பண்ணி கொடுத்துருக்கலாமுங்க பாரு.
நான் வேற சட்டையை எடுத்து வரேன், இதை எடுத்துட்டு வந்துட்டான்.
ஆ சரி பரவாயில்ல விடு சுகாஸ், கொஞ்ச நேரம் ஆனா சரியாயி.
வழி வழி கொண்டாந்து ஓட்டாளிக்க
ஆறானா ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள் சொல்லு எல்லாத்துக்கும் சொல்லிட்டு போ. ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள், ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.
பல்லை கலக்கி வைக்கிறதா?
எங்களுக்கே சொல்ல தெரியும்.
பல்லை
ஆமா,
அடுத்தது படையலுக்கு உண்டான பொரிகள் ஐயாம்மா.
பொரிகடலை.
சரிம்மா, அப்படியே ரெண்டு வாயில் அள்ளி போட்டுறாத.
எங்களுக்கு தெரியும்
நாங்கள் எப்படி போடுறதுன்னு கேட்குறியா?
கையில் என்ன இருக்குன்னு தெரியுதுல்ல.
வாயில் அள்ளி போடுறதுக்கு எங்களுக்கு தெரியுங்கிறா அப்பா காயத்ரி.
வாய் பேசிட்டே இருக்கிறத வெட்டி விட்டோம்னா சரியா போயிடும்.
இந்த பூ எனக்கு ரொம்ப பிடிச்ச பூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த செம்மந்தி பூவா, செவ்வந்தி, அது மஞ்சள் செவ்வந்தின்னு எனக்கு உசுறு.
செவ்வந்தி
இந்த பூவை பார்த்தாவே எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் உடம்புல. பசிக்குது படையல் பார்த்தோன்னே சாமிக்கு சாமி கும்பிடணும்.
சாமிக்கு சாமி
காயத்ரி எல்லாம் இந்த பாப்பாலாம் விரதம், காலையிலேருந்து விரதமாக இருக்கிறீங்க. எப்படி பாப்பா? எனக்கு 3 இட்லி தின்னுமே பசிக்குது.
கடவுளுக்காக விரதம்.
இப்போ நானும் விரதம் இருந்தால் பசிச்சிருக்காது.
ஆமா. ஓஹோ, அட பாவி.
போதுமாக்கா?
கிளியே கிளியே தீப எண்ணெய். சரி, அப்படியே வெளியே போகலாங்க. உள்ள வீட்டுக்குள்ளேயே பார்த்தது போகுது. டன் டடாய். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஆதிரனை பார்த்தீங்களா? ஆதிக்குட்டி எங்கே? ஏமா கிளியே கிளியே, அங்கே வர, அங்கே வர, நாய்க்குட்டி பாரு. மாமனார், மாமா என்ன பண்ணுறீங்க மாமா? மாந்தலை கொட்டிட்டீங்களா? மாந்தலை எங்கே கட்டியாச்சா? மாந்தலை கட்டியாச்சு.
அழகா இருக்குது. பண்ண பண்ண பிச்சுட்டுருவேன். நீ பிச்சுட்டுருவேன் பிச்சுட்டுருவேன் பிச்சுட்டுருவேன்
சாமிக்கு பாருங்க, சிம்பிளான சாமி கும்பிட்டால மன நிறைவாக இருக்கும்.
பிச்சுட்டுருவேன்.
காய் இது சுகாசிங்க வாடா, இருடா, இங்கே மேலே தூக்கிட்டு இங்கே பார்த்துக்குங்க.
நல்லா இருக்குது, தங்கத்துக்கு நல்லா இருக்குது.
ஏய் பட்டாப்பட்டி டவுசரா, டேய் நீ வாங்கடா, நாங்கள் ஆறா இருந்தாலும் பார்த்துக்கிறோங்கிறா சுகாஸ். ஆதிரன் இறக்கி விடு.
இறங்கி இறங்கி எங்க ஓடுற?
அடுத்த வருஷம் ஆதிரனுக்கு வேட்டி கட்டி விடுறோம் பாரு.
போய் குழி இலவசா குழி
என்ன கேமராமேன் தானே. நான் ஒரு பிச்சைக்காரன், நான் ஒரு பிச்சைக்காரன்.
வண்டிக்கெல்லாம் இந்த பொட்டு போடணும்.
ஏ அப்படி சொல்லாதீங்க. உனக்கு என்னடா எதை பேசணும்னா தெரியாது, உணராத
நான் திருப்பவே முடியாது.
நீ என்ன பாப்பா பண்ற?
போடுறீங்களா? உங்க வண்டிக்கு
நானும் மாமா மூலையில தான் உட்காந்துருப்பா.
நான் போடவே இல்லையே, வண்டி கழுவவே இல்லை.
அட போடுங்க வண்டிக்கும். அப்புறம் வண்டிக்கு கழுவுங்க. அப்புறம்
கழுவுங்க,
ஓ அண்டவா, உங்க வண்டிக்கும் போய் பொட்டு போடுங்க குளிச்சுட்டு.
நான் பார்த்துக்கிறேன்.
வேலையை செய்யாதீங்க.
இங்கத்தையா? ஏய்
ஏண்டா கழுவி உண்ட வண்டி போட்டு போட்டுக்கலாம்டா.
ஏ
என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இந்த இப்போ போகிறோமா, வீடியோ எடுத்து முடிச்சுட்டு போகிறோமா?
நம்மளும் வாரம் விட்றாதங்க.
பாப்பாவுக்கு வீடியோ போடணும்லம்மா.
இங்க ஒரு கண்ணுக்கு தெரியும்.
இங்கே பாருங்க, இந்த பக்கம் எத்தனை ஆம்னிலேருந்து வந்தாங்க, ஆனால் ஒருத்தர் இங்கே ஆனால் எல்லாம் எங்கே போயிட்டாங்க? ஏன் பாப்பா? பாப்பா ஆம்னிலேருந்து ஒரு 20 பேர் வந்தாங்க, அதுக்குள்ளே காண ஆரையுமே. இல்லை இல்லை, எங்கேயோ உனக்கு நீ எதை வாங்க சொல்லிட்டியா இருக்குதுன்னு பார்த்தேன். நீ எதை வாங்கிட்டு வர சொல்லிட்டியா இருக்குது.
ம்
இங்கே வேறு ஆதிரனை பாரு.
இந்த ரெண்டையும் காய்ச்சரி காய்ச்சல் இந்த ரெண்டையும் மூட்டுக்குள்ள வச்சு.
அதுல
பாப்பா கத்தி இல்லையா உடைக்கிறதுக்கு?
கத்திக்குதாப்பா.
கத்தியில் ஏய் சூப்பராக உடைச்சிருச்ச பாப்பா, கத்தி இல்லாமையே.
சாமி உடைக்கிறதா வச்சுருந்தேன்.
பார்த்தையா? ஏய் தொற்றாத, டமுக்குன்னு இதாகி போயிரு. இரு பாப்பா உடைப்பா, கம்முன்னு இரு. எவ்வளோ அழகா பாப்பா உடச்சிட்டா பார்த்தியா?
கத்தி இங்க இருக்குது பாப்பா.
அந்த பக்கம் உடைய. கத்தி கத்தி வச்சு தப்பு தட்டு. கத்தி வச்சு தட்டி அப்படியே ரவுண்டாக கழுறு.
அது கட்ட வேண்டாங்க.
அருமையாக கழுறு.
போதும், கம்முனு இருங்க நீங்க.
இல்லை, இது கட்டல.
எங்கம்மா கத்தி? அம்மா கத்தி எங்க?
அது சரி.
காயத்ரி கத்தி எங்க? அம்மா கத்தி எங்க? அம்மா கத்தி எங்க?
எங்க சாமி இருக்குது?
அருவா கத்தி எங்க? அதை கொண்டா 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 எடுங்க பாப்பா. அந்த கோடை கொடு.
கொண்டா.
இந்த கோட்டில் வச்சு, கோட்டில் வச்சு
கொண்டாங்க.
இது இரு.
இந்த 40 விடுங்க, 40 விடுங்க.
ஆ அதில் பூத்துச்சு.
கையெடுத்துக்கோ, கையெடுத்து,
இரு வை. ஆ இரு.
கையெடு. ஏய் இரு, நானே தட்டிக்கிறேன்.
இந்த முக்கு முக்கு இது கீழே.
ஆட்டமும் கட்டல, என்ன
ம்
கீழே விழுந்துரு போகுது.
வேலை செய்யறாங்க சாமி.
ஏய் எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம் நிக்க.
ம் ஐயோ ஓடிட்டு தான் இருக்குது. ஆ சூப்பர்.
போதும்.
எப்படி நான் இல்லைன்னே நேரம் டப்புக்கு ஏசர ஓசையை உடச்சிருப்பீங்க. ஆதிக்குட்டி ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள் சொல்லு.
சாமி சாமி முன்னாடி கொண்டு போய் தேங்காய் உடைப்பாங்க. என்ன கொண்டு கத்திட்டு இருக்கிறேன்?
கல்லட்டு வந்து எப்படி பேசுகிறான் பாரு. ஏ ஆதிக்குட்டி முக்கு இப்படி டான்ஸ் ஆடுது, டான்ஸ் ஆடு.
சாமி கும்பிட்டீங்கன்னா நம்மளுக்கு டென்ஷன் தான் ஆக மாட்டேங்குது.
ஏ ஜிங்கு சிக்கு ஜிங்கு சிக்கு ஜிங்கு சிக்கு ஜிங்கு சிக்கு.
சாமின்னா கொண்டு கட்டி உடைப்பாங்க, கல்லை கொண்டு எங்கேயோ உடைச்சிட்டு வந்துருக்கிறேன்.
ஐயா ஆதிக்குட்டி அழகு தங்கமே செல்லமே. வேற அழுதுட்டு இருக்கிற வருமா சுகாசு. ஏன் சுகாசு இப்படி ஆகி போச்சு? எல்லாம் படையல் போட்டாச்சு, எதுக்கு இப்படி பண்ணிட்டு சண்டை கட்டிட்டு இருக்கிறீங்க?
அந்த ஒரு சின்ன விளக்கேத்துல அப்புறம் நல்ல நேரம் பார்க்கல.
சரி எடுத்துட்டு வந்துட்டு விளக்கு.
ஏத்தியாச்சு, வாங்க சாமி.
வா வாப்பா, நம்ம உங்களை வா.
வாங்க.
கும்பிடுங்க, நான் கடைசியில் கும்பிட்டுக்கிறேன்.
அப்புறம் ஆறு நான் குளிக்காம எழுந்திருப்பேன். வா. ஆ நல்லா தூங்குங்க, பார்த்து படுத்து படுத்து
சாமி வேற தங்கம் நல்லா இருக்குது. கோயில் நல்லா போடுறதாங்க.
இல்லை அப்படி சொல்லு டிப்ஸு.
அருமையானதா இருக்குது எங்க தங்கத்துக்கு.
கல்லங்கப்படம் இல்லாத மனசுங்கிறியா?
இளவரசா இங்கேயே கொண்டாந்து நிறுத்தலையே வண்டி.
கமாண்ட்ல அக்கா குண்டா கொழுவோன்னு அழகாக்குறீங்க, எனக்கா சாப்பிட்றீங்கன்னு கேட்குறாங்க
அங்க பூசை பண்ணிட்டாங்களாமா, இங்க நெறிஞ்சு புல்லா இருக்குதாமா.
அது பரம்பரையே பரம்பரையே வர்றதுங்க அப்படின்னு.
ஒரு பொண்ணு. அது இப்படி இருக்க மாட்டேங்குது சொல்லியா?
இதுக்கு இப்படி சுத்திட்டு
ஜீன்
ம் ம்
இளவரசா மறுபடியும் அந்த 3 வண்டிக்கு மறுபடி தேங்காய் சுத்திட்டு அப்புறம் உடச்சுக்கலாம்.
வெறுங்கால் நடக்காதீங்க, முள்ளு கிள்ளு கால் ஏறி போ. வெறுங்கால் நடந்து முள்ளு கிள்ளு போ.
அதுக்கு நான் பூசை பண்ணிட்டு வந்துட்டேன்.
சரி
சரிங்க. தேங்காய் வளர்த்த மட்டும், சரி தேங்காயும் பூசணி மட்டும் அங்க வச்சுட்டு
இந்த மாதிரி ஆயுத போதிச்சு இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் கொண்டாடுறேன் பாப்பா காட்டுக்குள்ள. பாப்பா காட்டுக்குள்ள.
ஊருக்குள்ள காட்டுக்குள்ளே நினச்சிக்க போறாங்க.
அம்மா செம்மந்தி பூவாவது கொஞ்சம் கொஞ்சம் அதை வச்சிருக்கலாம்ல பூவை.
ஊரு
சாமி எனக்கா தரதால காயத்ரியும் வைக்கல, ஒருத்தருமே வைக்கல.
தலையில் ரெண்டு பூ இவளும் பாரு, ரெண்டு பூவே இல்லாம இருக்கிறீங்க.
பூவு அப்புறம் வச்சுக்கலாமா காயத்ரி?
சொல்லியிருந்தா வாங்கி தந்துருப்போம்ல.
செவ்வந்தியே இருக்குதுல்ல, ரோஸ் இருக்குது.
மல்லிப்பூ வாங்கி கொடுத்தா
ஏ ரோஸ் இருக்குதுல்ல, வைக்கல.
நாளைக்கு வாங்கி
என்ன தவறு நினைச்சு வச்சுட்டீங்க. இவங்க மட்டும் ஜாதி மல்லி வச்சுட்டு எனக்கு ரோஸ்
எப்படி தெரியுமா இருக்குது காட்டுக்குள்ள கடா வெட்டி படையல் போடும்போது போடுவாங்க.
எனக்கு தெரியல உனக்கு தரலங்கிறது.
வச்சேன்.
அவங்க
தரத்துல மாசத்துக்கு பிறந்தது போடுவாங்க. நான் தான் ஓரமா எடுத்து போட்டேன்.
ஆராதனா போய் பட்டு ரோஸ் கொஞ்சம் பூ எடுத்துட்டு போடு.
வண்டிக்கு உள்ள வைக்கலாம்னு நினைச்சா அது எப்படியோ.
அதுக்கு எங்க தெரியுப்பா
ஃப்ரிட்ஜில் இருக்குது.
அம்மா நாளைக்கு ஆத்துக்கு போலாமா?
ம். ம்.
சொன்னியா?
கம்முனு முதல்ல சாமி கும்பிட்டு முடிச்சுக்கலாம்.
சாமி பார்த்தா அப்படியே கிடக்குங்க.
ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டு முடிச்சுக்கலாம்.
நாங்க அப்படி எடுத்துருக்கோம்.
எடுத்தோடனே.
எடுத்து எடுத்து வைக்கிறா.